தேடி வருவதற்கு முன்ன வீட்டிற்கு நாம் போயிடணும்.
முன்னம் கண்டிப்பாங்க. அதான் சாமி.
தாய்க்கும் தந்தைக்கும் தாய்க்கும் தந்தைக்கும்
வவுத்து பையா. ஏய் என்னடா இருடா, இந்த நச்சு முடிச்சிட்டு அப்புறம் முட்டுங்கடா, உனக்கு எங்கடா வாரி முட்டுங்கடா.
தாய்க்கும் தந்தைக்கும் நாம் வேதனை கொடுக்க கூடாது.
ஆ கண்டிப்பா. ஏன்னா கந்தில வாப்பன் கூப்பிடுவான்.
சரி, அதனால சபையை வணங்க பிறகு போகலாம்.
ம் வணங்கி ஆ
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கள். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கள். அச்சுதாங்க மரரே ஆயர்தம் கொழுந்த என்னும் இச்சுவை தவிர அன்றோ இந்திர லோகமாகும். அச்சுவை பெருது வேண்டேன் அரங்கமா நகருலா. இது பெருமக்கள் நகரிலே வாசமாக விளங்கி ஒப்பற்ற அம்பாலாக இருக்கும்படியான யாகத்திலே பிறந்த யாக ஜெயினி திரௌபதி அம்மனுடைய பாதங்களை வணங்கி நகர தலைவர் நாட்டாண்மை கோல் தர்மகத்தா அச்சேர்ம கூட நகர அசேஷம் சபைஞான் சூழ்ந்துள்ள அத்தண்டமானவர்களுக்கும் அக்கினி வசந்த விழாவை முன்னிட்டு தொன்று தொட்டு செய்து வரக்கூடிய உபயதாரர்கள் அத்தண்டமான பேருடைய பாதார வந்த கமலங்களுக்கும் இன்று நாள் உபயத்தை செய்யக்கூடிய உபயதாரருடைய பரந்த கமலங்களுக்கும் நாடக ஆசிரியர்கள் உரிமையாளர்கள் சகல கலை தோழர்கள் அத்தனமானவர்களுக்கும் உனக்கும் ஏதும் அறியேன் ஒன்றும் தெரியேன் கரங்கும் பிசர்ந்தா அன்பு வணக்கம்.
ஆ மறுமனையான யாக ஜேனி திருவடிக்கும் அஜாடம் பேரடக்கம் ஆ மறுபடியான அத்துணமான பேரடக்கம் ஆ திருவடிக்கும் பேரடக்கம்
அம்மா இருந்தா
வர ஒன்று முடிஞ்சிருந்தா ஓரம் ஒன்று.
ஆ
ஹே வா வரணுங்க வந்தாங்க. இந்த கையேடு
ஏன்டா என் புள்ளைய தொந்தரவு பண்றீங்க?
கையேறா.
போடுமுத்தா.
ஏய் கை கை கையேறா.
எது ஓத்தா?
அண்ணா கங்காளுங்களா, என் புள்ளைய ஏன்டா அப்படி
கை கையேறா.
ஏய் ஏய் நீ கடை கோர கட்டான்.
சொல்றீங்க?
கையறா
ஜோடியா
கையறா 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 கையர். என்னடா
டேய் டேய் உன் பேர் என்னன்னு சொல்ற? டேய் என் பேர் பால் பார்த்தேன்.
அப்புறம்
பால் பால்.
பா டேய் பால் பற்றியா?
ஏய் உங்க அப்பா பேரு? உங்க அப்பா பேரு நான் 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 கோபன்.
நந்தகோபன்.
நான் நான் கோப்பனா?
அண்டா ஓப்பனா? ம் நந்தோப்பன். உங்க அம்மா பேரு? தோசையா? ஆமா. யசோதா. டேய்
ஏய், உன்னை கேட்க சொன்னா
ஆ டேய் எப்பா கண்ணா, அட உட்கார வை கண்ணா.
ஆ ஆ ஜெய் ஆ சுபோஜயம்.
டேய் என்னடா
ம்
இதோ மாலை அணிவித்து பட்டு பீதாம்பரம் அணிவித்து சொர்ண காணிக்கையாக நூற்றி ஒரு ரூபாய் தந்து ஆண்டவனை பெருமைப்படுத்திய ஐயா ஆ யாரும் சொல்ல போறாங்க.
அணிவித்து அணிவித்து ஆ தம்பியா அண்ணுக்கோ அண்ணுக்கோ.
அப்புறம் நோனிக்கும் நோனிக்கும்
உனக்கு நாக்கு வச்சுக்கிறாங்க பாடுறா அவனுக்கு. டேய், எல்லாருக்கும் மருத்துவ விஷயம் நாக்கு வைக்கப்பா.
பகவானுக்காக
இவனுக்கு மரக்காய் சுத்தி வச்சுட்டு இருக்கிறான்.
பகவானுக்காக பொன்னாடையும் நூற்றி ஒரு ரூபாயும் மாலையும் அணிவித்து பகவானுடைய ஆசீர் பெற வேண்டும் அப்படி என்பதற்காக செய்த அத்தண்டமான நல் உள்ளங்களுக்கும் இல்லையா, இதோ அன்னையா இருக்கும்படியான அசோதை அன்னைக்கு ரூபாய் நூற்றி ஒன்றும் அண்ணன் பலராமனுக்கு நூற்றி ஒன்றும் வழங்கி இருக்கின்றார்கள்.
ஆ ஆ ரூபாயும் அணிவித்து தர வேண்டும் செய்த உணவுக்கும் ஆ நூத்தி ஒன்று நூற்றி ஒன்று ஆ ஆமாம்.
அன்னவர் பங்கிலே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்
குறைவற்ற செல்வம்
ஆமாம்.
பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனாகிய பகவானையும் அம்மா தாயா இருக்கும்படியான திரௌபதி அம்மையும் வேண்டி ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆமா. ஆ ஆ வேண்டி சுபோஜயம்.
சுபோஜயம்.
ஆய் தம்பி என்ன வீட்டு சொல்ல மறுபடியும் சொல்லு, எனக்கு கேட்கல.
சொல்லிட்டுடா உடனே பலராம பலரா பலராமனுக்கும் சரி சொல்லிட்டு அச்சுல உன் மேல பேசுறேன்.
ஆ என் தம்பி
ஏய் அஸ்ருண்டா.
ஐய் ஐய் அம்மா இருந்தா
என் பிள்ளைங்க எங்கடா?
ஏய்
அம்மா இருந்தா
பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னு சொல்லு.
எங்க ஆத்தா கிட்ட போய்
ஏய் ஏய் உங்க ஆத்தா கிட்ட போய்.
ஓ அண்ணன் வந்து சொல்லு, நாங்க போய்.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
ஓ அவன் தம்பி பையன் சொன்னா முத போய் பால் குச்சி மூ மூணு குச்சுவான்.
அவன் குத்துவான்.
எனக்கு குடும்பம் தான் அவன்.
சரி சரி நான் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
தள்ளு.
அம்மா அம்மா அம்மா
என் மகனே கிருஷ்ணா.
ஏய் என்ன சொல்ல
ஐயோ ஐயோ.
ஆ உங்க
ஏய் ஏய் அடிச்சுவான்.
என் கம்பெனி ஏன்னா பிள்ளை
ஆ தம்பி மாட்டி குஞ்சுறேன், என்ன குஞ்சு மாட்டேன்.
ஏய் ஏய் கொஞ்சிற கொஞ்சிற
நீ ஏந்திர ராஜா, செல்லம் ஏந்திர, செல்லம் ஏந்திரு.
கொஞ்சிறன்னு சொல்லு.
அம்மா வந்தாரா என்னை பெற்று அன்பாய் வளர்த்தவள் நீயே. அம்மா இந்த உலகத்தில் இருக்கும்படியான ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து மலர்களை கொண்டு வந்து அப்படியே உங்கள் பாதத்திலே கொட்டிவிட்டோமே
மகனே கிருஷ்ணா. ஆமாம். ஆ ஆ
ஏய்
என்றால் அந்த
ஆ
அது கொண்டு பண்ணும்.
மலரில் உள்ள காம்பானது உங்கள் பாதத்தை உரித்துவிடும் என்று கருதி அத்தனை மலரை காம்பறிந்து உங்கள் பாதத்திலே கொட்டி கண்டு நட்டன
ஆ கருதி ஆ கண்டு நட்டன தொண்டு செய்தனே.
அம்மா, உங்கள் இளைய மகன் கிருஷ்ணன் கண்ணன் கொடான கொடி வணக்கம்மா.
ஒரு கிருஷ்ணா. ஆ ஆ
ஏந்திரா ஏந்திரா ஏந்திர ராஜா. வாழ்ந்திருப்பாய் அப்பா, வாழ்ந்திருப்பாய் இந்த வையகம் தண்ணிலே நீ ஊழியம். வையகம் தண்ணிலே நீ ஊழியம். என்னடா என்ன என்ன
ஆட நாதாரிக்கு பிறந்ததோ
என்னடா உன்னால டேய் இந்த நாதாரு புறம்போக்குக்கெல்லாம் உங்களால என்ன என்னென்ன கேக்குதுங்க பத்தியா?
அம்மா அது அது யாரு?
ஆ, அது என் சின்ன புள்ள கிருஷ்ணன்.
அவன் பரவாயில்லம்மா, மனுமான சுரூபமாகறான்.
ம், என் பெரிய புள்ள பலராமன்.
இது ஆனா பல்ராமனா இவனை பார்த்தா மன்மதன் சேர்த்துருவான்.
ஆ
ஆ வாழ்த்து பையா பிச்சு பிச்சு.
அம்மா முந்தா நேற்று பார்த்தேன் திண்டிவனம் நம்ம இட்டான்.
டேய் என்ன
இது மாதிரி தான் ஒரு பைத்தியக்காரன் சுத்திருந்தான்.
ஏய் யாரு போய் பைத்தியக்காரன்?
ஓய் ஏமா நான் உனக்கு நாய் வளர்க்கணும் உட்காரு.
மகன் பலராமன். ஆ
ஏய் பேடாத பேடாதப்பா பேடாத கையா.
ஓய் ஓய் புள்ளியா ஒழுங்கா அடிக்கணும். அந்த பிச்சு பிச்சு ஓட்டுவானா?
ஏய் இந்த வருதாம
மா அம்மா நாய் வந்துருமே, தேய தந்துருமே, நாய் வந்துருமே, அம்மா தேய தந்துருமே.
ஆ ஆ
அம்மா பாட்டு அருமையா பாடுறம்மா. தாய வந்தனமே நாய வாங்க.
அடியா ஏமா அடிக்க மாட்டேன்.
ஏய் எஞ்சானு நாங்கள் மெட்டு பிடிச்சி அடிக்கிறது இருக்கும்.
டேய் நீ பாடுறதுக்கும் அவன் என்ன கேக்குறதுக்கும் என்னடா டேய் மகனே பலராமா.
நாய வந்தனமே தாய வந்தனமே அப்படின்னா என்னண்டா அடிக்கிறது? தாய வந்தனமே நாயை போட்டு
நான் பாடியா.
ஏய் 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 ஏய்
ஏந்திர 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 பாடுற அடிப்பாங்க. ஆ
அம்மா நாயே வந்துடுமே, தேய் தந்தனுமே.
நாய் பேயெல்லாம் ஏந்திர ராஜா ஏந்திர ஏந்திர நல்லா பண்ண நல்லா பண்ண.
நீ பாட மாட்டிய திருப்பியா? வாட்ட பாடி பாடு பாருங்க.
என் மகனே வாழ்குவாய் மகாராஜனாக.
ஏம்மா எனக்கு வாப்பா, ஏம்மா எனக்கு வாப்பா,
கை நில்லுங்க, கை காமிச்சு நிறுத்த மாட்டீங்களா?
நான் பாடுறதுக்கு அவன் தாளம் எங்க போடுறான் பாருங்க.
ஏம்மா எனக்கு வாப்பா.
நேற்றுக்கு நானு என் மகனே வாழ்குவாய் மகாராஜனாகவே.
என்ன பண்றா?
ஹலோ ஹலோ ஹலோ, உடனே நூற்றி எட்டு அனுப்புங்க.
என்ன பண்றா? ஏய், என்ன பண்றா? என்ன என்ன
ஒருத்தன் புளியமான கொடுக்குறான்.
வேலை முடிச்சுக்கின்னு கீழே விழ போறாங்க.
ஆ புளியமான குஞ்சரி
தெரியாதுடா
அம்மா,
கிண்டுவான்.
மகனே.
நீங்கள் வார்த்தையாவது எங்களுக்கு சந்தோஷம்.
ஆ என்ன ராஜா?
ஆனா ஒரு வார்த்தையாச்சு பசிக்குதே அம்மா பசிக்குதே.
ராஜா பண்ணும் எந்தன் மைந்தர்களே மாறும் இந்த வண்ணமனை மீதில் காணும் பண்ணும் எந்தன் மைந்தர்களே மாறும் ஆசையுடன் தோசையிட்டு காப்பி இதோ கொடுக்குறேன் கூடத்திலே.
வேண்டாம். ஓய் தம்பி பையா, ஓய் இந்த பாய்ச்சி ஒண்ணுது, இந்த பாய்ச்சி என்னது?
இரண்டா டேய்
என்னதோ
ஏய் என் பாய்ச்சில கை வச்சா தண்ணி பையன் உங்க அத்தா பிச்சு பிச்சு.
சரி உங்க தனியா வச்சுக்கிறதா
ஏய் உன் பாய்ச்சில அடிப்பான்.
சாப்பிட்றா.
மொத அவனுக்கு தானே கொடுத்த தேவை, எனக்கு குடிக்க மொத.
இந்த புள்ளி நான் பெத்ததை கூட இருந்தா
ஏய் என்ன இது யார் தெரியும்?
இந்த பாய்ச்சி என்னது,
நில்லுமா நில்லுமா நீ நில்லுமா நில்லுமா நில்லுமா.
இப்ப என்ன கேட்ட நீ?
பாய்ச்சின்னு சொல்றானே, என்ன என்ன அண்ணாண்ட கத்த யாரா வேமானி பசங்களா?
இந்த பாய்ச்சி என்னது? அவன் தம்பிது.
ரெண்டும் உங்க அம்மா பாய்ச்சி தான்.
பாயம்மா வாத்து பையன் சொல்றது.
ஏய் இது உங்களுக்கு இல்ல, உங்க அப்பாவுக்கு.
நாதாருங்க
வாங்க
நாதாருங்க நாதாருங்கெல்லாம் என்ன கேட்கற அளவுக்கு வச்சுட்டு பாத்தியா ராஜா?
அம்மா, நீங்கள் எங்களுக்கு அன்னம் அளித்தீர்கள், நாங்களோ உண்டு கழித்தோம்.
ஆமா. ஆ ஆ
அதனால
ஏய் உனக்கு வந்து தயிர் தயிர் பால் வெண்ணெய் உனக்கு மட்டும்,
சரி
ஆமா
உங்க அண்ணனுக்கு பாட்டு
அம்மா வருகிறேன், நான் வருகிறேன். அண்ணன் பாலராமனோடு வீதியில விளையாடி வருகிறேன். அம்மா, ஏற்கனவே நாங்கள் வீதியிலே விளையாடி வந்தோம் அல்லவா?
ஆமா.
அதை போன்று இப்பொழுது சென்று வீதியிலே விளையாடி நீங்கள் தேடி வர முன்ன நாங்க வீட்டுக்கு வந்துடுறோம்.
ஆ ம் ஆ ஆ ஆ
ஏமா நானும் தம்பி எருவுல விளையாட போறேன், எருவுல விளையாட போறேன் நானும் தம்பி.
ஏய் எருவுலடா தெருவுலடா
எருவுல இல்ல,
ஏமா நேற்று விளையாடிக்கும் போற தம்பி பையனை பலர் பலர் நடிக்கிறோம்மா.
ம் ஏன்டா அண்ணனை படிக்கிற?
நான் அடிக்கலம்மா.
ஆ ஆ ஆ
அப்படியா கேக்குறான் பாரு, இந்த பின்னணி உட்காந்தானே குண்டு வரலன்னா குஞ்சு வச்சுட்டாமா.
ராஜா ஏன்டா அது மேல செய்யறீங்க?
கேட்டு சொல்லுமா அவங்ககிட்ட,
சரி சரி, சின்ன சின்ன பிள்ளைங்க
எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன், போய் சொல்ல உங்க அம்மா கிட்ட.
தாய் மேலே அடிச்சிருவேன். சர்வ ஜாக்கிரதையாக சென்று வீதியின் மார்க்கமாக விளையாடி சீக்கிரமா வீட்டுக்கு ஓடி அங்க சீக்கிரம் வாங்க.
ஏமா அவன் அடிக்க வேணாம் சொல்லுமா தம்பி பையனா.
டேய் அண்ணன் அடிக்காதடா, ஜாக்கிரதையா போய் வரீங்களா?
ஆஹ் அடிக்க மாட்டோம்மா. அண்ணனே வாராய் பாலராமனே வாராய், அண்ணனே வாராய் பாலராமனே வாராய், அண்ணனே வாராய் பாலராமனே வாராய், அண்ணனிடத்தில் விடை பெற்றனே வாராய்.
அம்மா பவுடர் நாங்க எருவுல விளையாட போறோமே, எருவுல தம்பியா.
அண்ணா பலராம, இப்ப நாம வீதியில வந்துட்டுமா?
ஆமா எருவுல வந்தாச்சு.
அப்படி வீதியில வந்தோமே ஆனால்
ஆனால்
ஏய் காய அடிக்க உட்கார்றா.
என் என்ன விளையாட்டு விளையாடலாம்?
தம்பியா சாராயம் காசுமா?
இதுக்கு தாண்டா உன் கூட வரக்கூடாது.
வரக்கூடாதா?
யா
உங்க அம்மா பேச கேட்டு என்ன மட்டும் விட்டு வந்துட்டுங்க. வாடா டேய்.
ஏய் தம்பையா முத்தனை கூட்டா இல்லையா?
நேற்று
நீ நீ தான் கடைக்கு உண்டை வாங்கி தின்ன போயிட்ட.
எங்க அம்மா எங்க வச்சுக்கிறாங்கப்பா, அது வச்சில்லையா?
என்னதுயா? உண்டையா?
சரி, வேற விளையாட்டு
என்ன விளையாட என்ன விளையாட போறீங்களா? டேய்
நாம கல்லு இறக்க போறோம்.
ஏய் வேணாடா, கோட்டு போல் விளையாடணும்னா நம்ம கண்ணில் குத்திரும்.
அதெல்லாம் வேணாம்.
குண்டு விளையாடுனா குஞ்சில
அவன் அதே மாதிரி அடிச்சுட்டான்டா முத்தனை வச்சு.
பலராம அண்ணா, நான் வீதியிலே சிறு பிள்ளை விளையாட வேண்டும் என்றால் என்ன விளையாட்டு விளையாடு தெரியுமா?
என்றால் எவரே
சின்ன வீடு கட்டி சிறப்பாய் விளையாடி, சின்ன வீடு கட்டி சிறப்பாய் விளையாடி,
சின்ன வீடை கட்டி சிறப்பா விளையாடி,
கன்னியர் கோபியர் கண்டு மனவாடி.
சின்ன வீடு கட்டி சிறப்பா விளையாடி.
அண்ணா,
தம்பையா
சின்னதா வீடு கட்டிருக்கிறோம்.
நானும் ஐக்கா வீடு கட்டிக்கிறேன்.
முத்தா, எங்க அண்ணன் என்ன என்ன வீடு கட்டிருக்கிறாரு போய் கேளு.
கேட்டு வரேன். டேய் பலப்படுறா.
ஓய் ஓத்து பையன் ஓப்ப நானா?
ஏய் ஓப்பா உதப்பண்டா உதப்பண்டா. ஏய் ஓ நான் கேட்க மாட்டேன், உங்க அம்மால வாத்தானா?
ஏய் மத்த ஏய் பச்சா வீடு.
நீங்க மட்டும் தான் கேட்பீங்களா?
ஏய், கேமரால கவர் ஆக மாட்டீங்களா பாரு.
ஏய் ஏய் எப்பா டேய், இது இந்த வீடு கட்டிக்கிறேன், என்ன வீடு?
ஓ இது மாதிரி கூறு விடு.
அது பேரு தனித்தனியா அறை வச்சு கட்டிருக்கிறிய.
சரி, இது என்ன ரூம் இது?
ஓய் இது சாமி ஊம்பு.
சாமியாடா சாமி
சாமி ரூம்.
சாமி ரூம்பு, சாமி ரூம்பு.
ரூம்பு.
அதான் இது பெட்டு ஊம்பு.
ம் பக்கத்துல என் பிள்ளைகிட்ட போய் கேட்கறான் பாரு அவன். சரி, அது பூஜை ரூம் அது பக்கத்துல,
இது படுக்கிற ஊம்பு.
அது படுக்கிற ரூம்பு.
இது தூங்குற ஊம்பு.
ஏய் படுக்கிற ரூம் என்ன தூங்குற ரூம் என்னடா? ஏண்டா படுக்கிற ரூம்னா தூங்குற ரூம் என்னடா?
ஓய்
ஏய் படுக்கிற ரூம்னா என்ன?
படுக்கிற ரூமுனா பெட்டு போட்டு படுக்கிறது படுக்கிற ரூம்பு, பாய் போட்டு படுக்கிறது படுக்கிற ரூம், தூங்குற ரூம்பு.
ம்
சரி, இது இதுக்கு என்ன என்ன ஒண்ணு?
இது என்ன ரூம்பா?
இது மாதிரி சமையல் ரூம்பு.
சமையல் ரூம்பு. ஏய் சமையல் ரூம்புடா. அது பக்கத்துல இருக்கிறது
அது கிச்சன் ரூம்பு.
கிச்சனும் சமையல் ரூம் ஒன்று தான்டா. டேய்
ஓய் சிலிண்டர் வச்சு பத்த போறது கிச்சன் ரூம்பு,
சிலிண்டர் வச்சு கொளுத்துறது கிச்சனு.
அடுப்பு வச்சு பத்த போறது சமையல் ரூம்பு.
சரி அப்பா, இந்த வாசப்படி எங்க வச்சுக்கிறா?
ஓய் ஒன்னா ரூம்பு கேட்காத விட்டுட்டா.
அந்த ஊம்பே வேணாம், நீ சொன்ன ஊம்பே போதும்.
ஓய் வாசப்படி மோட்டு வாழ மேல அது திருட வந்துருவோம்.
வாசப்படி எங்க வச்சுக்கிறா? ஏன் வேற திருடம் முதலான மோட்டு வேலை வச்சுக்கிறான் வாசப்படி. எப்பா கண்ணா?
சரி, இப்போ அண்ணா பலராமா,
ம்.
தம்பியா
இது மண்ணால சோச்சி ஆக்கி வச்சிருக்கிறோம்.
ஆமா
இது சோச்சி, இது குழம்பு, இது கூட்டு, இது பொரியல், இது பாயாசம்.
குழம்பு கூட்டு. ஓ இது பொரியல், இதுல பாயநாசம்
பாயரசம் இல்லை, பாயாசம்.
பாயநாசம்.
இது மண்ணால செய்யப்பட்ட சாதம்.
ஆமா. ஓய் தம்பி.
ஆனா இதை சாப்பிடக்கூடாது.